ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாராயணவனம் ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கானாவிலே ஒரு அற்புதமான ஆசிரமம். அங்கே அற்புதமாக தியான மண்டபத்திற்கு எதிரிலே ஸ்ரீகிருஷ்ணனை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ஒரு அற்புதமான தலைப்பினை இங்கே பேச இருக்கின்றோம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு. மகாஜனங்களாகிய ரசிகப் பெருமக்களாகிய பக்தகோடிகளுக்கு விருப்பமான ஒரு தலைப்பு. பணம் எப்போ சேர்த்தினா அது நன்னா நிறைய சேரும், வளரும், ஒரு நல்ல டெபாசிட்டா நமக்கு காலமெல்லாம் உதவும் அப்படின்னு நமக்கு ஒரு யோசனை இருக்கு. பணம் சேர்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லலை. இப்போ குளிகையில் பணம் சேர்க்கலாமா? kuligai அப்படின்னா மாந்தியின் காலம். சூரிய பகவானின் மகன் சனி, சனியின் மகன் மாந்தி. ஏற்கனவே நாம் மாந்தியை பற்றி இதில் போட்டிருக்கோம். 15K view போயிருக்கு. அந்த மாந்தியைத்தான் குளிகன் என்று சொல்லுகிறார்கள். kuligai, kuligai காலம். நீங்கள்லாம் ஒன்று கேள்விப்பட்டிருக்கலாம். யார் வீட்டிலாவது டெத்து நடந்துட்டா எப்போ எடுப்பலான்னு கேட்டால் குளிகையில் எடுக்கக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி குளிகையில் போய் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குளிகையில் எது செய்யறோமோ அதுதான் திரும்பவும் திரும்பவும் நடக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம், அதுதான் ஐதீகம், அதுதான் அனுபவமாகவும் இருக்கு. குளிகையில் கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது. மருந்துண்ணுதல், ஆப்ரேஷன் செய்தல், சண்டைக்கு போதல், கடன் வாங்குதல், வாய்ச்சண்டை இடுதல், விரோதம் கொள்ளுதல், கோபித்து கொண்டு போதல், இதெல்லாம் குளிகையில் பண்ணினா திரும்பியும் திரும்பியும் அவங்க லைஃப்ல அதுதான் நடக்கும். அப்போ குளிகையில் என்ன பண்ணலாம்? சுபமுகூர்த்தங்கள் பண்ணலாம், தப்பில்லை. கோவில் தரிசனம் செய்யலாம், கும்பாபிஷேகங்கள் பண்ணலாம், சுப புனித யாத்திரைகள் பண்ணலாம். அப்பதானே நமக்கும் நிறைய தரிசனங்கள் கிடைக்கும். அப்படி வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை பற்றித்தான் நான் இப்பொழுது சொல்லப் போகிறேன்.
எப்போ மாந்தியினுடைய காலம் என்கிற kuligai காலத்திலே 7 கிழமைக்கு kuligai காலம்னு பஞ்சாங்கத்துல கேலண்டர்ல போட்டிருப்பான், நீங்க பாருங்க. ஒவ்வொரு நாளுக்கும் kuligai வேற, ராகு காலம் யமகண்டம் அப்படின்னு இருக்கிற மாதிரி kuligai காலம் என்றும் போட்டிருப்பார்கள். இந்த மூணையும் விடுத்து வேறு ஒரு பக்கத்தில் சுபமுகூர்த்த காலங்கள் சுபகோரை காலங்கள்னு கொடுத்துருப்பான். இந்த kuligai காலத்துல அபசகுனமாக இருக்கிற கெட்ட விஷயங்களைத்தான் செய்யக்கூடாது, நல்லது எல்லாத்தையும் பண்ணலாம். அப்ப பணம் எப்ப சேர்க்கணும்? குளிகையிலே. நீங்க என்ன பண்ணணும்னா ஒன்னே ஒண்ணுதான், உங்க சுவாமி அறைன்னு ஒன்று வச்சிருப்பீங்க, அல்லது ரேக் இருக்கும், அல்லது பீரோல லோ லாக்கர் இருக்கும், ஒரு பாக்ஸ் சமையல் ரூம்ல கூட வச்சுக்கலாம். ஒரு சொம்போ உண்டியலோ ஒரு பாத்திரமோ டப்பாவோ பிளாஸ்டிக் டப்பாவோ பணம் சேமிக்கிறதுக்குன்னு உண்டியலா இருந்துட்டா திரும்பி எடுக்க மாட்டோம் பாருங்க. கொஞ்சம் நல்லா பெரிய உண்டியல் நல்லா கிடைக்குது, ஒரு 300 ரூபா 500 ரூபா போட்டால் நல்லா பெரிய உண்டியல் கிடைக்குது. ஆச்சா, தகரத்துலையும் கிடைக்குது, மண்ணுலையும் கிடைக்குது. அதுல உங்களால் எப்பெல்லாம் முடியுமோ குறைந்தபட்சம் 5 ரூபாய் 10 ரூபாய் நாணயமாகவோ ரூபாய் நோட்டுகளாகவோ எவ்வளவு வேணாலும் போடலாம். அந்த kuligai காலத்துல சுவாமி ரூமில் வச்சுட்டீங்கன்னா இது என்னுடைய பிற்கால வாழ்க்கைக்காக, வீடு கட்டுவதற்காக, எஜுகேஷனுக்காக, நான் புனித யாத்திரை போவதற்காக, என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, வீடு கட்டுவதற்காக, அசசரிஸ் நிறைய நான் பிற்காலத்தில் எனக்கு சேர்த்து கொள்வதற்காக, என்னுடைய ஆடை அணிகலன்களுக்காக, குடும்ப நலனுக்காக நீங்க சேர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் திருப்பதி போறதுக்கு சேர்த்துவோம், ரொம்ப பயபக்தியோட சேர்த்துவோம். அப்படி சேர்த்துற காசை கொண்டு போய் உண்டியல்ல போட்டுருவான். இது யாருக்கு லாபம்? இப்ப நான் திருப்பதிக்கு அடிவாரத்துல இருந்து ஒரு ஆசிரமத்திலிருந்து தான் பேசிட்டு இருக்கேன். நீங்க சேமிக்கிற காசை கோவில் உண்டியல்ல போட்டா அது அந்த ஊர் கவர்மெண்ட்டுக்கு லாபம். இருக்கட்டும், அதுவும் தேவைதான். அங்க கொஞ்சமா போடுங்க. நீங்கள் கொஞ்சம் சற்றே சுயநலத்தோடு உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்கள் நலனுக்காகவும் நீங்கள் சிறு சேமிப்பாக செய்தீர்களே என்றால் வளரணும் இல்லையா? உண்டியல்ல காசு போட்டா அது குட்டியெல்லாம் போடாது. இந்த குழந்தைங்க ஒரு புஸ்தகத்துக்குள்ள மயிர்பீலியை வைத்து விட்டு ஒரு வருஷம் கழிச்சு 2 குட்டி போட்டிருக்குங்கம்மா. அப்படியெல்லாம் பணம் குட்டி போடாது, எப்பவுமே போடாது. பணம் வளரும், நம்முடைய உழைப்பு வளரும்.
நம்முடைய உழைப்பு வளருவதனால நமக்கு நிறைய பொருள் சேரும், தொழில் மூலமாக பொருள் சேரும், அதிர்ஷ்டம் மூலமாக பொருள் சேரும். அதிலே அன்றைய செலவு போக சுமார் டெய்லி ஒரு 50 ரூபா சேமிச்சுட்டு வாங்களேன். அந்த உண்டியல்ல மினிமம் 5 ரூபாய் போடுங்க. 50 ரூபா தாராளமாக போடலாம். 500 ரூபா போட்டால் அது எங்கேயோ போயிடும் அமௌண்ட். kuligai காலத்திலே ஒரு 365 நாட்கள் ஒரு வருஷம் அப்படி அந்த உண்டியல்ல நீங்கள் பணம் சேர்த்திட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க, kuligai காலத்தில் பணம் சேரிக்க ஆரம்பித்தா நிறைய சேரும். நீங்கள் தனியாக வேற தோணுன டைமில் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சமாக தான் சேரும். ஆனால் குளிகையில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த மாந்தி தொட்டவரை வளர்த்துவான். மாந்தி தொட்டது வளரும், குளிகன் தொட்டது வளரும் என்று சொல்லுவார்கள். சூரியன் மகன் சனி, சனியின் மகன் மாந்தி, மாந்தியின் காலத்தைத்தான் kuligai காலம் என்கிறோம். அந்த kuligai காலத்திலே சிறு சேமிப்பு செய்தால் உங்கள் செல்வம் வளரும் என்று சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துகின்றேன். அப்படியே ஆசிரமத்தை கொஞ்சம் பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வனம். அந்த வனத்திலே விசேஷமாக இந்த அற்புதமான ஒரு காட்சி. நாங்கள் வந்த கார் நிற்கிறது. ரொம்ப அற்புதமான நாராயண வனத்திலே, திருப்பதி அடிவாரத்திலே ஒரு அற்புதமான தனியாருடைய ஆசிரம வளாகம். நேற்று இரவு இங்கே தான் தங்கியிருந்தேன். ரொம்ப விசேஷமான முறையில் இந்த அமைப்பானது நமக்கு கிடைச்சிருக்கு. மிக விசேஷமாக நீங்கள் இறைவனை தரிசிப்பது தானே நிம்மதி. இறைவன் தானே நமக்கு எல்லாவற்றையும் தருடுகின்றான். ஆக மாந்தி என்கிற குளிகையின் காலத்திலே நீங்கள் நிறைய பொருள் சேர்த்து விசேஷமாக இறைவனை வழிபட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கை மிக விசேஷமாக இருக்கும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.